ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 16 முதல் 21. அக்காலத்தில் இடையர்கள் பெத்லகேமுக்கு விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவன தொட்டியில் கிடத்தியிருந்த குழந்தையையும் கண்டார்கள். பின்பு அந்த குழந்தையை பற்றி தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தார்கள். அதை கேட்ட யாவரும் இடையர்கள் தங்களுக்கு சொன்னவற்றை குறித்து வியப்படைந்தனர். ஆனால் மரியா இந்நிகழ்ச்சிகளையெல்லாம் தன் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார். இடையர்கள் தாங்கள் கேட்டவை, கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பிச் சென்றார்கள். அவர்களுக்கு சொல்லப்பட்டவாறு எல்லாம் நிகழ்ந்திருந்தது. குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டிய 8ஆம் நாள் வந்தது. தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே வானதூதர் சொல்லியிருந்தவாறு அதற்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே, உம்மை புகழ்கின்றோம்.
கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் அன்பு பிள்ளைகளே, இந்த பிரகாசியம்மாளுடைய அன்பு குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே, இந்த நேரத்திலே பிள்ளைகள் அனைவருக்கும் அருட்சகோதரர் சார்பாகவும் என் சார்பாகவும் புத்தாண்டு வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தாண்டு வாழ்த்துக்கள். Happy New Year. பார்த்தீங்களா, எல்லாரும் இங்கிலீஷ் மக்க. ஹாப்பி நியூ இயர்னா பதில் வருது. ஆமாம், புத்தாண்டு வாழ்த்துக்கள். Very good. அருமையானவர்களே, ஒரு குடும்பம் புத்தாண்டுக்கு தயார் பண்ணிட்டு இருக்குது. இப்போ சாயங்காலம் புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. அப்பா பேண்ட்டை போட்டு பார்க்குறாரு, ரொம்ப நீட்டமாக இருக்குது, அதை வெட்டி தைக்கணும். அப்போ அம்மாட்ட கேட்குறாரு, ஏம்மா அதை கொஞ்சம் வெட்டி தைய அப்படின்னு சொன்னாக்க, எனக்கு பலகாரம் செய்யணும், எனக்கு நேரம் இல்லைன்ட்டு அது போயிடுச்சு. அடுத்தால மூத்த பையன்கிட்ட சொல்கிறாரு, ஐயா என் பேண்ட்டை கொஞ்சம் வெட்டி தையான்னாக்க, எப்பா நான் முடி வெட்ட போகிறேன், நேரம் ஆயிட்டு நான் முடி வெட்டு வர்றேன், அதனால் என்னால் முடியாதுன்ட்டு அவனும் போயிட்டான். மூணாவது சின்ன தம்பிகிட்ட கேட்குறாப்புல, தம்பி இதை கொஞ்சம் வெட்டி தையான்னாக்க, இல்லை இல்லை ஃபாதர் எனக்கு வேலை வச்சுருக்காரு, நான் பங்களாவுக்கு போகிறேன்ட்டு அவன் ஓடிட்டான். சரியா, இவருக்கு என்ன செய்ய, எல்லாரையும் பத்து வளர்த்து நம்ம வேலை செய்கிறோம். சரி, நம்ம பேண்ட்டை நம்ம வெட்டி தைப்போன்ட்டு கரெக்டாக வெட்டி மடித்து தச்சு அங்கே இருக்கிற சேர் மேலே வச்சுட்டு போயிட்டார்.
இப்போ இந்த அம்மா பலகாரம் சுட்டுட்டு வந்துட்டு, வருஷத்தில் முதல் நாள் ஆத்துக்காரர் சொல்கிறத கேட்காம இருந்தால் நல்லா இருக்குமா? உடனே பேண்ட்டை எடுக்கிறாரு, கத்திரி எடுத்து வெட்டி மடித்து தச்சாச்சு. மூத்த பையன் முடி விட்டுட்டு அழகாக வர்றான். ச்சே, அப்பா மாடு மாதிரி உழைக்கிறாரு, அவருக்காக இதை கூட செய்யக்கூடாதா? அதனால் அவனும் கத்திரி வச்சு வெட்டி அவன் தச்சு வச்சுட்டான். மூணாவது சின்ன பையன் வர்றான். அந்த உடனே இதுவரை அப்பா கேட்டு ஒன்றுமே செய்யலை, இன்றைக்காவது செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வெட்டி மடித்து வச்சுட்டான். எல்லாரும் ட்ரெஸ்ஸை போட்டு பூசைக்கு ரெடியாகிறாங்க. ஐயாவை என்ன செய்கிறாரு, வந்து தன்னுடைய பேண்டை எடுத்து உதறாரு. அங்கே ட்ரௌசர் தான் இருக்குது இல்லையா? அருமையான என் அன்பு பிள்ளைகளே, யோசித்து பாருங்கள். அவன் ஐயா அப்பா சொன்ன உடனே செஞ்சுருந்தா இந்த பிரச்சனை இருந்திருக்காது. சரியா? சொன்ன உடனே செய்யலை, அதுக்கப்புறம் பின்னாடி யோசித்து ஞானம் வந்து பொறுத்து பொறுத்து செஞ்சால் இப்படி ஆயிடுது. அதே போல் தான் நம்முடைய வாழ்க்கையில் 2024 செய்யணும் செய்யணும், இப்போ செய்யலாம் அப்போ செய்யலாம் எப்போ செய்யலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்திருப்பியே. கடைசியில் எப்பவும் செய்ய முடியாமல் 2024 போயிடுச்சு, 2025 வந்துடுச்சு. அருமையானவர்களே, கடவுள் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டாம். உடனே நாம் என்ன செய்யணும்? செயல்பட வேண்டும், உற்சாகமாக செயல்பட வேண்டும். அதனால தான் புத்தாண்டை எப்போ கொண்டாடுறோம்? மெதுவாக இல்லை, 12 மணி ஆச்சுன்னா உடனே கொண்டாடினா தான் 12 மணிக்கு பூசை வைக்கிறாங்க ஒவ்வொரு பங்குலையும். நம்மளுக்கு அங்கே பங்கில் முடிஞ்ச உடனே இங்கே என்ன செய்கிறோம்? உடனடியாக 2 மணிக்கு நம்ம வைக்கிறோம். மெதுவாக நல்லா தூங்கி எழும்பி நம்ம விடிய காலம் 5 மணிக்கு 6 மணிக்குண்டு எங்கேயும் பூசை இல்லை, நடுச்சாமத்தில் உடனடியாக நாம் ஆண்டவருக்கான காரியங்களை செய்ய வேண்டும். அப்பொழுது இறைவனுடைய ஆசீர் கிடைக்கும். இன்று நம்முடைய வாசகங்கள் வழியாக இறைவன் மூன்று விதமான அற்புதமான ஆசீர்வாதங்களை தருகிறார் இல்லையா? அருமையான முதல் வாசகம் வாசிக்கப்பட்டது. அந்த வாசகத்திலே மிகச்சிறப்பாக எண்ணிக்கை நூலிலிருந்து கொடுக்கப்பட்ட வாசகம் இல்லையா? முதல் ஆசீர், ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. மூன்று ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கொடுக்கிறார். இன்னைக்கு மூன்று விழாக்களையும் கொண்டாடுறோம் இல்லையா? மூன்று விழாக்கள், முப்பெரு விழாக்கள். இன்று ஒன்று புத்தாண்டு பெருவிழா, இரண்டு ஆண்டவருக்கு பெயர் சூட்டிய அற்புத விழா, மூன்று அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்கிற விழாவை கொண்டாடுகிறோம். மூன்று விழாக்கள் வழியாக மூன்று ஆசீர்வாதங்களை இறைவன் நமக்கு என்ன செய்கிறாரு? தர்றாரு. முதல் காரியம் பாருங்க, புத்தாண்டு விழா. இன்றைய இரண்டாம் வாசகத்தில் பாருங்கள், புத்தாண்டுக்கு கடவுள் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்னவென்றால், இனி நீங்கள் அடிமைகள் அல்ல. சொல்லுங்க, இனி நீங்கள் அடிமைகள் அல்ல, மாறாக உரிமை பிள்ளைகள், உரிமை பிள்ளைகள் எப்படி என்றால், நாமெல்லாம் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறோம். நாமெல்லாம் பாவத்துக்கு அடிமையா இருந்திருக்கிறோம் இல்லையா? ஆண்டவர் இயேசு இந்த உலகத்துல பிறந்து என்ன செய்தாரு? நம்முடைய பாவங்களை எல்லாம் அவர் தன் தோள் மேல் சுமந்து கொண்டு நம்முடைய பாவங்களுக்குரிய தண்டனைகள் எல்லாம் ஒழித்து விட்டு அவர் என்ன செய்கிறார்? இனி நீங்கள் அடிமைகள் அல்ல, உரிமை பிள்ளைகள் என்று சொல்லி அவர் நமக்கு உரிமையை பெற்றுத்தரார். இரண்டாவது, கடவுளை அதுவரை கடவுள் என்று தான் அழைத்தார்கள். கடவுளோட பெயர் கூட சொல்ல முடியாது, ஒரு உறவில்லை, எங்கேயோ இருப்பவர். ஆனால் ஆண்டவர் இயேசு என்ன சொல்லி தருகிறார்? இந்த மண்ணுலகில் பிறந்து கடவுளை எப்படி அழைக்கிறார்? அப்பா, தந்தையே என்று சொல்லி அழைத்து நம்மையும் நம்மை தன் சகோதரர்களாக சொல்லி அப்பா தந்தையே என்று கூப்பிடுங்கள் என்று அந்த உரிமையை கொடுக்கிறார். தனக்குரிய உரிமையை பிள்ளைகள் நம் அனைவருக்கும் கொடுக்கிறார். இது பெரிய ஆசீர்வாதமா இல்லையா சொல்லுங்க? பெரிய ஆசீர்வாதமா இல்லையா? மிகப்பெரிய ஆசீர்வாதம். கடவுளை தன்னுடைய தந்தை என்று அழைக்கக்கூடிய உரிமையை ஆண்டவர் இயேசு நமக்கு தந்திருக்கின்றார். யோசித்து பாருங்கள். எனவே நாம் அடிமை அல்ல, நாம் அடிமை அல்ல. 2024 நிறைய காரியங்கள் நம்மளை சிக்கி வச்சிருக்கோம். கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், நம்முடைய பாவங்கள், நம்முடைய சோம்பேறித்தனம் சிக்க வச்சிருக்கோம். சரியா? அப்போ நம்ம இவற்றிற்கெல்லாம் அடிமையாக இருக்கக்கூடாது. ஒருத்தன் புலம்புறான், எல்லாரும் அப்படிதான் புலம்பியிருப்பாங்க. எப்படி புலம்பியிருப்பாங்க? 2024 நாம என்னெல்லாமோ சாதிக்கணும் சாதிக்கணும்னு நினைச்சோம். நாம சாதிச்சதை விட கடவுள் நம்மளை சோதிச்சது தான் அதிகம் இல்லையா? நிறைய பேருக்கு இந்த எண்ணம் இருக்கும், நம்ம நிறைய சாதிக்கணும்னு நினைப்போம், ஆனால் நாம சாதிச்சதை விட கடவுள் நம்மளை சோதிச்சு தான் அதிகம் அப்படிங்கிற எண்ணம் யாருக்கு இருக்கா? இருக்கா இல்லையா? சில பேருக்கு இருக்கும். ஒரே நோய் ஃபாதர், ஒரே பிரச்சனை ஃபாதர், ஒரே கடன் ஃபாதர், என்ன செய்ய அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் அருமையானவர்களே. அப்போ இப்படி சோதனையாக இருக்கும் இந்த 2024. இப்போ 2024 எங்க? அது கடந்து விட்டது. என் அன்பு பிள்ளைகளே, எப்படி 2024 கடந்து விட்டதோ அதே போல உங்களுடைய துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் வருத்தங்களும் உங்களை கடந்து செல்லுகிறது என்பதை ஆண்டவர் என்ன செய்கிறார் என்று சொல்லித் தருகிறார். வேதனைகள் வருத்தங்கள் எல்லாருடைய வாழ்க்கையில் இருக்கும். ஆனால் ஆண்டவர் அதை கடந்த ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை அவர் என்ன செய்கின்றார்? சொல்லித் தருகிறார். எனவே தான் 2024 கடந்து என்ன இருக்கிறது? 2025 என்கின்ற ஒரு ஆண்டு இருக்கிறது. வேதனையை கடந்தும் துன்பங்களை கடந்தும் ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது, ஒரு வாழ்க்கை இருக்கிறது. நீங்கள் நடந்து செல்லுங்கள், கடந்து செல்லுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே ஒரு அற்புதமான செய்தி தருகிறார். 2025 அது யூபிலி ஆண்டு. நம்ம திருச்சபையில் என்ன கொண்டுற யூபிலி ஆண்டு. யூபிலி ஆண்டு என்றால் என்ன? விடுதலை ஆண்டு, மீட்பின் ஆண்டு. எனவே நாம் விடுதலை பெற்ற பிள்ளைகளாக, மீட்பின் பிள்ளைகளாக வாழ இறைவன் நம்மை அழைக்கின்றார். இரண்டாவது ஆசீர்வாதம் என்னவென்று பார்க்கின்ற பொழுது, இயேசு என்கின்ற பெயர் சூட்டுகின்ற, இயேசு என்கின்ற பெயரை எப்படி சூட்டுறாங்க?
அருமையான ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. எப்படி சூட்டினாங்க? வானதூதர் சொல்லியவாறே அதற்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். என்ன சொன்னாங்க? வானதூதர் சொல்லியவாறே. அவர்கள் தங்களுடைய விருப்பத்திற்கு வைக்கல. எப்படி வச்சாங்க? வானதூதர்கள் சொல்லியவாறே அதற்கு இயேசு என்று பெயர் வைத்தார்கள். உங்களுக்கெல்லாம் பேர் இருக்கா? பேர் இருக்கா? பேர் இல்லாத பிச்சையா? எல்லாத்துக்கும் பேர் இருக்கு. உங்களுடைய பேரை ஒரு நேரம் ஆண்டவர் முன்னால் சொல்லி பாருங்களேன். ஆண்டவர் முன்னால் சொல்ல சத்தமாக சொல்லுங்க உங்கள் பேரை. நான் சொல்லட்டுமா? பிரான்சிஸ் வசந்தன். உங்கள் பேரையும் சத்தமாக சொல்லுங்க. உங்கள் பேரை சொல்லுங்க. சும்மா ஆண்டவருக்கு முன்னால் சொல்லி பாருங்க. எவ்வளோ அழகான பேர் கடவுள் வச்சிருக்காரு இல்லையா? உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்கு தெரியல. கோடி கோடி, ஆயிரம் கோடி, லட்ச கோடியாக இருக்கும். இவ்வளவு பெயர்களில் உங்களுக்குண்டு இந்த பெயரை கொண்டு வச்சிருக்குனாக்க அது உங்களுக்கு வாச்ச பெயர் தானே. யோசிச்சு பாருங்க. இத்தனை ஆயிரம் கோடி பெயர்களில் இந்த பெயர் தான் நமக்கு வர வேண்டும் என்று சொல்லி இறைவன் திருவுளம் பற்றிருக்கிறாரே, அதுதான் கடவுள் கொடுத்தது. எனவே இறைவனுடைய திருவுளம் வானதூதர் சொல்லியவாறே. திருமுழுக்கு யோவானுடைய வாழ்க்கையில பாருங்களேன், அவங்க அம்மாட்ட வந்து கேட்பாங்க. என்ன சொல்லுவாங்க? பிள்ளைக்கு அப்பா பேரை வைப்போன்னு சொல்லுவாங்க. அப்பா பேர் தானே, தாத்தா பேர் அப்பா பேரை வைக்கிறது பழக்கம் அந்த காலத்தில். அப்பா பேரை வைப்போம். சக்கரியாண்டி அப்பா பேரை வைப்போம். அம்மா என்ன சொல்கிறாங்க? இல்லை இல்லை, என்ன வைக்கணும்? யோவான். யார் சொன்னார்? தேவதூதன் சொன்னவர். சரி, நேரே போய் அப்பாட்ட போய் கேட்பாங்க. அவருக்கு பேச்சு வராது. அவர் என்ன சொன்னார்? ஒரு எழுது பலகையை கொண்டு வந்து அந்த ஸ்லேட்டில் என்ன எழுதினாரு? யோவான். எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர்களுடைய விருப்பம் அல்ல, இறைவனுடைய விருப்பத்திற்கு ஏற்ப அந்த பெயரை வைக்கிறார்கள். உடனே அங்கே என்ன நடக்குது? அவருடைய நா கட்ட வேண்டது. எப்பொழுது இறைவனுடைய திருவுளப்படி நம்ம நடக்க ஆரம்பிச்சிட்டோமோ அங்கே கடவுள் அதிசயத்தையும் ஆச்சரியத்தையும் செய்வார். எனவே பிறக்கின்ற புதிய ஆண்டிலே உங்கள் பெயர் சொல்லுகின்ற என்ன காரியம் என்றால், உங்கள் பெயர் என்ன சொல்லுகிறது என்றால், இறைவனின் திருவுளப்படி உனக்கு இந்த பெயர் அமைந்திருக்கிறது. அப்படி என்றால் நீ உன்னுடைய வாழ்க்கையில் இறைவனின் திருவுளப்படி செயல்பட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இருக்கும். எப்போ ஆசீர்வாதம் இருக்கும்? இறைவனின் திருவுளப்படி செயல்பட்டால் ஆசீர்வாதம் இருக்கும். கடவுளுடைய திருவுளப்படி செயல்படுவீங்களா? சரியா? உங்க விருப்பம் இது, ஏன் விருப்பம் ஏன் விருப்பம் அப்படின்னு நினைக்கிறத விட, இறைவா உன் விருப்பம் என்ன, இறைவா உம்முடைய திருவுளம் என்ன, ஒவ்வொரு காரியத்திலும் கேளுங்க. கடவுள் ஆசீர்வாதமா உங்களுடைய வாழ்க்கையை இந்த புதிய ஆண்டிலே வழி நடத்துவார். அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது என் அன்பு பிள்ளைகளே, மூன்றாவது ஆசீர்வாதம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, மரியா இறைவனின் தாய். இந்த தாயின் வழியாக என்ன ஆசீர்வாதத்தை கொடுக்கிறான்னா, தாய்மை பேரு. தாய்மை பேரு. மரியாள் எப்படி இந்த தாய்மை பேரை தாங்கினாள்? தாய்மை பேரு, கடவுளுக்கே தாயாகக்கூடிய அந்த தாய்மை பேரு. ஒரு குழந்தைக்கு தாயாகணும்னா எவ்வளோ பாக்கியம் பாருங்க. அந்த குழந்தை கிடைக்காத நேரத்தில் அந்த தாய்மை பேருக்காக ரொம்ப ஏங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த குழந்தை வந்த உடனே அந்த தாய்மை பேரை நினைச்சு சந்தோஷப்படுவாங்க.
அந்த குழந்தையை பெற்றெடுத்தோடனே மகிழ்வாங்க, நான் அம்மா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க, அங்கே அப்பா என்று சந்தோஷப்படுவாங்க. அருமையானவர்களே, அந்த தாய்மை பேர் எப்படி கிடைக்கு? அந்த தாய் என்ன செய்ய வேண்டும்? சுமக்க வேண்டும். சுமக்காத வரை, ஒரு குழந்தையை சுமக்காத வரை எந்த தாயும் தாய்மை பேரை பெற முடியாது. அதே போல ஒவ்வொரு மனிதனும் இதயத்தில் இலக்கை சுமக்காதவரை, நெஞ்சில் இலக்கினை சுமக்காதவரை அவன் வாழ்வில் வெற்றி பெற முடியாது. எனவே ஒவ்வொரு குழந்தையும் தாய் சுமந்துதான் தாய்மை பெயரை பெறுகிறார்கள். தேவ அன்னை கடவுளை சுமந்து கடவுளின் தாயாய் மாறினாள். என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு இலக்கு வேண்டும், ஒரு பொறுப்பு வேண்டும். அந்த பொறுப்பை இதயத்தில் சுமந்து கொள்ளுங்கள். அப்பா அம்மா எல்லாரும் உங்க குடும்பத்தை சுமந்து கொள்ளுங்க, நெஞ்சில சுமங்க. இறைவா, என் குடும்பத்தை என் இதயத்தில் சுமக்கிறேன் என்று சொல்லுங்கள். இறைவன் உங்களை வழிநடத்துவார். எதுக்கு தான் இந்த குடும்பத்தில் வந்து வாச்சணும்னு நினைக்காதீங்க, சரியா? ஆமாம், அப்படி இல்லை, என் குடும்பத்திற்கு நான் பொறுப்பு என்று சொல்லுங்கள். அதே போல் சின்ன பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நோக்கத்தை கொண்டுருங்க. நான் காரியத்துக்காக எங்கள் வீட்டில் படிக்க வைக்கிறாங்க, எங்கள் வீட்டில் எனக்கு வளர்க்குறாங்க அப்படின்னா நான் ஒரு நோக்கத்துக்காக நான் வளரணும். அப்படி நோக்கம் இருக்காமா? தம்பிகளுக்கு நோக்கம் இருக்குதா? ஆ, அப்படியா? என்ன நோக்கம் இருக்குது? ஏதாவது நோக்கம் இருக்கிறதா? வாழ்க்கையில் இலக்கு இருக்கிறதா? பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், நீ இதுவாக மாறணும், கடவுள் ஒன்று ஆசீர்வதிப்பார். இது ஒன்று ஒரு இலக்கை அவர்கள் நிர்ணயிக்க வேண்டும். இலக்கில்லாத மனிதன் ஒரு வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா, உயர்னா நம்ம நெஞ்சில் எதை சுமக்க வேண்டும்? இலக்கினை, ஒரு மிகப்பெரிய நோக்கத்தை சுமந்தாக வேண்டும். இவ்வளோ பெரிய ஆலயம் எழுப்பியிருக்கோம்னா நம்முடைய முந்தைய தந்தை இவ்வளோ பெரிய ஆலயத்தை அவர் என்ன செய்தார்? அதை யோசித்திருக்கிறாரு. யோசித்த காரணத்தினால் அது இந்த இடத்திலே இவ்வளோ பெரிய ஆலயமாய் அமைந்திருக்கிறது. அதை அவர் நெஞ்சில் சுமந்திருக்கலாம், இவ்வளோ பெரிய ஆலயம் அமைய வேண்டும் என்று சொல்லி. எனவே ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் நெஞ்சில் சுமந்து ஆக வேண்டும் என் அன்பு பிள்ளைகளே. அதே போல இந்த தாய்மை பண்பினுடைய ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம், மாதாவுக்கு கஷ்டம் இருந்துச்சா இல்லையா? துன்பம் இருந்துச்சு. துன்பம் இருந்துச்சா இல்லையா? துன்பம் இருந்துதான் செய்யுது. ஆனால் மாதா அந்த துன்பத்துக்கு மத்தியில் எதை பார்த்தாங்க? இறைவனின் ஆசிரை பார்த்தார்கள். இறைவனின் ஆசிரை பார்த்தார்கள். அதனால தான் நான் அன்னைக்கு முன்னாடி 2 வாரங்களுக்கு முன்பாடு சொன்னேன், நம்முடைய வாழ்க்கையில 8 நன்மைகளுக்கான காரியங்களையும் 4 துன்பத்திற்கான காரியங்களும் இறைவன் நிச்சயம் அமைத்திருப்பார். துன்பமான காரியங்கள் வருகின்ற பொழுது என்ன செய்வோம்? என்ன செய்வோம்? ஓ என்ன சொல்லி அழுவோம். இல்லை என்றால் கவலைப்படுவோம், கஷ்டப்படுவோம். தலைவலி வந்துருச்சுன்னா ஐயோ தலைவலிக்குதேன்னு சொல்லுவோம், கவலைப்படுவோம். கவலைப்படுவதற்கான காரியங்கள் கவலைப்படுங்கள். ஆனால் நன்மைக்கான காரியங்கள் 8 கொடுத்துருக்கிறார, அதை என்ன செஞ்சிய? அது எதுக்காக கொடுத்தாரு? எதுக்காக?
சிரிப்பதற்காக, மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் நிறைவாக இருப்பதற்காக கொடுத்திருக்கிறாரு. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு 4 சங்கடமான காரியத்தையும் 8 மகிழ்ச்சியான காரியத்தையும் கடவுள் கொடுக்கிறாரு. அப்ப நீங்க 4 முறை அழுதிருப்பீங்க, 8 முறை சிரிச்சிருப்பீங்க. 8ல இருந்து 4 போச்சுன்னா மிச்சம் எத்தனை? 4. அப்போ உங்க வீட்டுல இருந்து அதிகமா எந்த சத்தம் வெளியே வரும்? மகிழ்ச்சியின் ஒலிதான் வெளிவரும். இதைத்தான் நம்ம மாதா செய்தாங்க. துன்பங்களை சுமந்தார்கள், ஆனால் இறைவனின் ஆசீர்வாதங்களை அவர்கள் எண்ணத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டே இருந்தார்கள். நம்ம வாழ்க்கையில துன்பங்களையும் துயரங்களையும் நினைக்க வேண்டாம், ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை எண்ணுங்கள். வாழ்க்கை என்ன செய்யும்? வசப்படும். வாழ்க்கை மேலோங்கி செல்லும். என் அன்பு பிள்ளைகளே, தாய் கொடுக்கின்ற ஆசீர்வாதம். இறுதியாக 3 ஆசீர்வாதம் முடிச்சுட்டு இப்போ பங்குச்சாமியார் ஒரு ஆசீர்வாதத்தை என் பிள்ளைகளுக்கு தர போகிறார். என்ன ஆசீர்வாதம் வேணும் உங்களுக்கு? உங்களுக்கு நான் ஒரு ஆசீர்வாதம் தரணும்னு ஆசைப்படுறேன். என்ன ஆசீர்வாதம் வேணும்? 100 பவுன் வேணும் ஃபாதர். அப்படியா? சொல்லுங்க. என் அன்பு மக்களே, நீங்கள் 120 ஆண்டுகள் நீடூடி வாழ, நலமுடன் வாழ நான் மனமாற இந்த நாளிலே வாழ்த்துகிறேன். எத்தனை வருஷம்? 120 வருஷம். தொடக்க நூல் புத்தகம் 6வது அதிகாரம் 3வது இறைவார்த்தையிலே மனிதன் 120 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். எனவே மனிதன் 120 வரை வாழக்கூடிய ஆசிரை என் பிள்ளைகள் நீங்கள் பெற வேண்டும். சாமி, இப்பவுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, 120 வருஷமா கஷ்டமாக இருக்கும், அப்படி தானே? பாட்டி ஒருத்தங்க பங்குல, சாமி ஒரே அவஸ்தையாக இருக்குது சாமி, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் சாமி அப்படின்னாங்க. பாட்டி, நீங்கள் அவஸ்தைப்படுறதுக்கு நான் என்ன பாட்டி காரணம் அப்படின்னு. போங்க ஃபாதர், நான் அன்னைக்கே போயிருப்பேன், போய் சேர்ந்துருப்பேன், நீங்கள் வந்து அவஸ்தை போட்டிய, இந்த பாருங்க 4 வருஷமாக நான் அவஸ்தைப்படுறேன், உடம்பு வலி கால் வலின்னு சொல்லி அப்படி சொன்னாங்க. சிரிச்சுக்கிட்டே இருந்தோம். அருமையானவர்களே, உண்மையிலேயே அந்த கடவுள் இந்த வாழ்க்கை ஆசீர்வாதமாக கொடுக்கிறார். ஆனால் வாழ்க்கை சுருங்கி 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 கொண்டே வந்திருக்கிறது. அப்போது இந்த காலத்தில் அருமையானவர்களே, 120 ஆண்டுகள் வாழ முடியுமா? வாழ முடியுமா? அருமையான பிள்ளைகளே, பாகிஸ்தானில் ஒரு பெரிய ஒரு பள்ளத்தாக்கு இருக்கிறது, அமெரிக்காவிலும் ஒரு பள்ளத்தாக்கு இருக்கிறது, சீனாவிலும் ஒரு பெரிய பள்ளத்தாக்கு. இந்த 3 வேலிஸ் என்று சொல்லுகிறார்கள். பள்ளத்தாக்கிலே வாழக்கூடிய அந்த மனிதர்களை பார்க்கின்ற பொழுது அவர்கள் சாதாரணமாக 120 கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த 3 பள்ளத்தாக்கிலும் வாழக்கூடியவர்கள் சாதாரணமாக 120 ஆண்டுகளை கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி இவர்களால் 120 ஆண்டுகளை கடந்து வாழ்கிறார்கள் என்று ஆய்வு செய்த போது 2 அடிப்படை காரியங்களை அவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். ஒன்று, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப். அப்படின்னா என்னது? ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாத, டென்ஷன் இல்லாத வாழ்க்கை. சொல்லுங்க, டென்ஷனே இல்லாத வாழ்க்கை. நம்மளுக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரை 1000 டென்ஷன் இல்லையா? தலைவலி, 1000 தலைவலி. அங்கே அந்த இடத்துல கலாச்சாரம் இல்லாமல் இயல்பாக காடுகளிலே அந்த பள்ளத்தாக்கிலே அவர்கள் இயற்கையோடு இணைந்து டென்ஷனே இல்லாமல் வாழ்கிறாங்க. அது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் இயற்கையான உணவு. ரெண்டாவது காரணம் இயற்கையான உணவு. என் அன்பு பிள்ளைகளே, எனக்கு இந்த ரெண்டும் இருக்கா அப்படின்ட்டு பார்த்தோன்னா எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது, ஒரே டென்ஷன். அப்போ இந்த உலகத்தில் டென்ஷன் இல்லாத ஒரு இடம் வேணும். எங்க கண்டுபிடிங்க? டென்ஷனே இல்லாத ஒரு இடம் வேணும். அப்படின்னா நீங்கள் 120 வருஷம் வாழலாம். எங்க கண்டுபிடிங்க? அங்கே தான் இருக்கிறிய. இறைவனுடைய இல்லம் டென்ஷன் இல்லாத இருக்கு, உங்களுடைய கவலைகளை கொட்டக்கூடிய இடம். எனவே ஆலயம் இங்கே இருக்கிறது. இந்த எத்தனை கோடி நம்ம செலவழிச்சுக்கிறது, நம்ம கட்டிக்கிட்டே இருக்கோம், கட்டிக்கிட்டு இருக்கோம், கட்டிக்கிட்டு இருக்கோம். சரிதானே? மக்களுடைய காசு 5 ஆண்டுகளாக கட்டிக்கிட்டு இருக்கிறோம். எதுக்காக? கடவுள் நமக்கு கட்டி தர்றாரு. எதுக்காக? நீங்களும் எல்லாரும் சேர்ந்து உள்ளே போய் உட்காரணுங்கிறதுக்காக. கோயில் ஆண்டவருடைய இல்லம். இந்த உலகத்தில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் ஆலயம். ஆலயம் வாங்க, கோயிலில் வந்து உட்காருங்க, மனசு ரிலாக்ஸ்டா. சிலவங்க கோயிலுக்கு வருவாங்க, கோயிலுக்கு வருவாங்க, ஆலயம் வருவாங்க. ஆனாலும் என்னது பல விதமான நோய்கள் நொடிகள்னு வந்துடும். என்னடா ஆச்சு, நல்லா ஜெபம் பண்ணுறோம் அப்படின்னாக்க கோயிலில் இருப்போம், நல்லா ஜெபம் பண்ணுவோம். ஆனால் என்ன செய்ய மாட்டோம்? சோறு திங்க மாட்டோம். என்ன செய்ய மாட்டோம்? நம்மளை கண்டுக்கவே மாட்டோம். என்ன செய்ய மாட்டோம்? ஆஸ்பத்திரிக்கு போகவே மாட்டோம். அப்படியே இருக்கிறது. கடைசியில் என்ன ஆகும்? கஷ்டம். அப்போது நம்ம ஜெபிக்கிறோம், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுகிறோம். அதே போல இந்த உடலை கவனிக்க வேண்டியது யார் பொறுப்பு? கடவுள் உங்க உடம்பை யார்கிட்ட கொடுத்துருக்காரு? தெருவில் போறவங்கட்டியா? உங்ககிட்ட கொடுத்துருக்கிறாரு. எத்தனை வருஷம் பார்த்துக்க கொடுத்துருக்காரு? 120 வருஷம் பார்த்துக்க கொடுத்துக்க. நீங்க 50லையும் 60லையும் பார்த்துட்டு பாதியிலே விட்டுட்டு போயிடல. எவ்வளோ கஷ்டமா இருக்கும் கடவுளுக்கு. 120 இயர்ஸ், 120 வருஷம் ஐயா பார்த்துக்கன்னு கொடுத்துருக்காரு. அப்போ இந்த உலகில் வாழ்ந்த சித்தர்களில் ஒருவர் தேரையர் சித்தர் என்கின்ற சித்தர் தன்னுடைய வாழ்க்கையில் அவர் அனுபவப்பட்டதை என்ன செய்கிறார்? பிள்ளைகளுக்கு நமக்கு சொல்லித் தருகிறார். 120 ஆண்டுகள் எல்லாரும், பணக்காரர்கள், ஏழைகள், படித்தவன், படிக்காதவன், பாமரன் என்று சொல்லி எல்லாரும் எளிமையாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு எளிய மருந்து 4 இருக்கிறது. இதை கடைபிடித்தால் நான் வாழ்ந்தது போல என் பிள்ளைகள், அவர் சொல்றாரு, யான் பெற்ற பெருகம் என் வையகம் என்பது போல நான் பெற்ற ஆசீர்வாதத்தை என் பிள்ளைகள். ஒரு 4 மருந்து சொல்லியிருக்கிறாரு. 4 மருந்தும் இந்த வருஷத்திலிருந்து கடைபிடிங்க, 120 வருஷம் வாழணும். சரியா? ஓகே. நான் மருந்து ஒன்று என்ன செய்ய வேண்டும் என்றால், நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை என்ன செய்யணும்? சவைச்சி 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 சாப்பிடணும். எத்தனை முறை சவைக்கணுமா?
50 முறை சவைக்க வேண்டும். எத்தனை முறை? 50 முறை. நீங்கள் வாயில போட்டு சவைச்சு பாருங்க. சவைச்சாக்க நீங்கள் வாயில என்ன போட்டீங்கன்னு தெரியாது. சரியா? பிரியாணியை போட்டிருந்தீங்கன்னா அங்கே பிரியாணி இருக்காது, ஒன்று போல தான் இருக்கும். சரியா? வேற என்னத்தை போட்டாலும் எல்லாம் மசிஞ்சு போய் இருக்கும். சரியா? வெறும் தண்ணியாக எனர்ஜி போய் உள்ளே போய் உட்காரும். சரியா? ஆனால் கறி மட்டும் அங்கிட்டு சிக்கலாக இருக்கும். மற்ற காய்கறிகள் என்ன வேணாலும் நீங்கள் வாயில் போடுங்க, அப்போ கறி நம்ம உடம்புக்கு ஆகாதுங்கிறது அங்கேயே தெரியுது. எனவே எந்த சாப்பாடையும் பாருங்களா, அது தண்ணியாக கூழு மாதிரி ஆகி வயிற்றுல போகும். ஒருத்தன் என் டாக்டர்கிட்ட சொல்கிறான், டாக்டர், நான் முந்தின நாள் சாப்பிட்ட கேரட்டு, பீன்ஸு இவ எல்லாமே அடுத்த நாள் காலைல ரெஸ்ட் ரூம் போகும்போது டாய்லெட்டில் வந்துரு டாக்டர், எனக்கு சரியாக செமிக்க மாட்டேங்குங்கிறான். உடனே அவர் சொல்லியிருக்காரு, உன் வயிறு நல்லா தான் இருக்குது, நீ சரியாக சாப்பிட மாட்டேங்கிற, நீ சரியாக சாப்பிட மாட்டேங்கிற, அவன் உழுங்குற, அது பாம்பு தான் உழுங்கும், நீ மனுஷன், உனக்கு 32 பல்ல தந்திருக்கிறாரு, வயிற்றுலையே பல்ல வச்சிருக்காரு, உன் வாயில அந்த பல்ல வச்சிருக்காரு. அப்போ சவிக்குது எங்கே செய்யணும்? வயிறா சவிக்கும், உன் வாய் தான் சவிக்கணும், ஒழுங்காக சவைத்து சாப்பிடு, வயிறு செரிக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு சுகர் வருது, சுகர் வருது, ப்ரெஷர் வருதுன்னா நம்ம அப்படி தான் வேகமாக அந்தால ஒழுங்கிட்டு போகிறோம். என் அன்பு பிள்ளைகளை, சவைத்து சாப்பிடுங்கள். சரியா? இது முதல் மருந்து. எல்லாரும் செஞ்சிடலாமா? படித்தவன் படிக்காதவன் காசு இருக்கவங்களை எல்லாரும் செய்யலாமா? செய்யலாம். ஆனால் நம்ம செய்ய மாட்டோம். ரெண்டாவது என்னவென்றால் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல் ஏப்பம் வந்த உடனே சாப்பாடை நிறுத்திடணும். இதுதான் நம்ம கஷ்டம். முதல் ஏப்பம் ஆ அப்படின்ட்டு வரோம். வரும்போது என்ன செய்யணும்? சாப்பாடை நிறுத்திடு. ஏன்னா உடம்பு சொல்லுது எனக்கு போதும்னு சொல்லுது. நீ போதும்னு சொன்னப்புறம் திரும்ப ஏத்துனா என்ன ஆகும்? ஒரு பலூன் ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கும், அது போதோண்டு முட்டிக்கிட்டு நிற்கும். திரும்ப ஊதுனா அவ்வளோதான், முடிஞ்சு, சோலி முடிஞ்சு. அதே போல தான் உன் வயிறு போதும் என்று சொல்லி ஒரு சத்தம் இடுகிறதே, ஓ போதண்டா அப்படின்னு சொல்லுது. அதற்கு மேல் நீ விழுங்குகின்ற ஒவ்வொரு கவளமும் உனக்கு நஞ்சாக அமைகிறது என்று சொல்லுகிறார். நஞ்சு. அதனால அளவோடு உண், அளவோடு உண் அப்படின்ட்டு சொல்றார். மெதுவாக சாப்பிட்ட, அதாவது நம்ம மெதுவாக சாப்பிட்டோன்னா தெரியும், கரெக்டாக இருக்கும், போதும்னு சொல்லு. போதும் என்ற மனமே பொன் செய்யும். அடுத்தல மூன்றாவது அருமையாக சொல்கிறார், ஒரு குறு நடை. சாப்பிட்டு முடிச்ச உடனே என்ன செய்யணுமா? ஒரு சின்ன நடை போடணுமா. நம்ம சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்தால ஒரு செம்பு தண்ணி குடிச்சு அப்படியே இருந்த இடத்துல இருந்து எழுவாம சாஞ்சிடக்கூடாது. என்ன செய்யணும்? குறு நடை. அந்தால போய் வேகமாக நடந்து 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 போயிடாதீங்க, மெதுவாக, ரொம்ப வேண்டாம், சாதாரண உட்காராதீங்கிறது. அவர் என்ன சொல்றாரு? நீ உட்கார்ந்துராத அப்படிங்கிறதுக்காக நீ அப்படியே என்னது காலார நட. அதனால் முன்ன காலத்தில் சொல்லுவாங்க, நொறுங்க தின்று 100 அடி நடந்தால் 100 ஆண்டு வாழ்வாய். சொல்லுங்க, நொறுங்க தின்று 100 அடி நடந்தால் 100 ஆண்டு வாழ்வாய். நொறுங்க திங்குனா என்னது? கண்டதையும் திங்கிறது இல்லை. என்னது? வாயில போட்டு நொறுக்கி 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 சாப்பிடணும். 100 அடி சாப்பிட்டு முடிச்ச உடனே கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வந்துடணும். சரியா? நல்லா இருக்கும். சரியா? நம்ம அதை செய்ய வேண்டும். செய்து பாருங்கள். ப்ரெஷர், சுகர் நோய் இருக்கிறவங்க வாய்ப்பு இருக்கும்போது எங்கெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுட்டு நடக்க முடியும்னா மெதுவாக நடங்க. எல்லாம் கையில் ஒரு எளிமையாக சொல்லித்தரேன். கையில் ஒரு ஜெபமாலை எடுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படி ஒரு ஜெபமாலை சொல்லி முடிங்க. கரெக்ட் 15 நிமிஷம் தாண்டும். மூன்றாவது மருந்து முடிஞ்சு. சரியா? அடுத்தது நான்காவது மருந்து என்ன? நடந்து முடிஞ்ச உடனே போய் 2 குவளை தண்ணீர் குடிக்க வேண்டும். ஐயா ஃபாதர், இப்போ தான் குடிக்கணுமாக்கும்? நாங்கள் சாப்பிடும் போதே நாங்கள் 2 செம்பு தண்ணியை உள்ளே ஊற்றி நிறச்சுமே லபக் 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 வா. அப்போ தான் ஃபாதர் எங்களை சாப்பிட்ட மாதிரி இருக்கும். சாப்பிடும்போது தண்ணி குடிக்கக்கூடாது. தேரைச்சது என்ன சொல்கிறாரு? சாப்பிட்டு விட்டு காலார மெதுவாய் குறு நடை நடந்து விட்டு 15 நிமிடம் ஒரு 2 குவளை மெதுவாக தண்ணீர் குடிக்கணும். தண்ணியை லபக் லபக்குன்னு குடிக்கக்கூடாது, மெதுவாக குடிக்க வேண்டும். வாய்க்குள்ளே வச்சு மெதுவாக குடிக்கணும். ஏன்னா அந்த இன்சுலின் சுரக்கணும் அப்படின்னாக்க அது மெதுவாகத்தான் இருக்கும். சரியா? அது அல்கலைனாக மாறணும் நம்முடைய உமிழ்நீர், அந்த தண்ணீர் உமிழ்நீரோடு கலந்து. எனவே இதை மெதுவாக பொறுமையாக சாப்பிடணும். சரியா? ஓடாதீங்க. நம்ம ஓடிக்கிட்டே சாப்பிட்றோம். அதனால் எங்கே ஓடுறோம்? எங்கே ஓடுறோம்? ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறோம். ஏ வண்டியை பிடி, வண்டியை பிடி, மயக்கம் வந்துட்டு அப்படின்னு நினச்சோம் நம்ம ஓடுறோம். எனவே அன்பு பிள்ளைகளே, 4 மருந்து இது எல்லாருமே கடைபிடிக்கலாம், இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாரும். சரியா? இந்த 4 மருந்தையும் யான் பெற்ற பெருக இவ்வையகம் என்று சொல்லி இந்த தேரையசத்தை சொல்லியிருக்கிறாரு. என் பிள்ளைகளுக்கு அதை சொல்லுகிறேன். நீங்கள் இதை கடைபிடித்து எத்தனை வருஷம் வாழணும்? 120 வருஷம் வாழ இந்த முதல் நாளிலே நான் மனமாற வாழ்த்துகிறேன். அதான் சொல்கிறேன், வாழ்றது கஷ்டமில்லாமல் வாழ்த்து, நோயின்றி வாழ்வதற்கு தான் அவர் சொல்லியிருக்கிறார். சரிங்களா? அதனால் என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்த செல்வத்தை மருத்துவமனைகளுக்கு செலவழிப்பதை நான் விரும்பவில்லை. மாறாக நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்த செல்வத்தை உங்கள் பிள்ளைகளுடைய படிப்புக்காக, உங்கள் பிள்ளைகளுடைய திருமண காரியத்திற்காக, வீடு கட்டுவதற்காக, நன்மையான காரியங்கள் செய்வதற்காக நீங்கள் அதை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி நான் ஆசைப்படுகிறேன். எனவே நீங்கள் நலத்தோடு வாழ உண்மையிலே இந்த முதல் நாளிலே மனமாற வாழ்த்துகிறேன். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் தொழில் காரியங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.